இது வந்து சாப்பாட்டில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. இட்லி தோசை சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி மட்டனை வச்சு கல்யாண வீட்டில் எப்படி mutton gravy பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. கல்யாண வீட்டில் செய்கிற mutton gravy எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 1/2 கிலோ மட்டன் நல்லா 5 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வதக்கி அரைக்கிற ஒரு மசாலா இருக்குது. 1 ஸ்பூன் மல்லி, 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, ஹோல் கரம் மசாலா 2 2, 10 போல் முந்திரி பருப்பு, 1/2 ஸ்பூன் கசகசா, 2 பச்சை மிளகாய், அரை மூடி தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, 3 தக்காளி பழம். இதெல்லாம் வறுத்து அரைக்கிறது. பொடிகள் வந்து மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லித்தூள் 1 ஸ்பூனு, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு. தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, கோல் கரம் மசாலையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இதை நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் வாடை வர்ற வரைக்கும் நல்லா இதை வறுத்துக்கிடுவோம். அதிலே 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் கசகசாவையும் வறுத்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் அரை வேக்காடு வதங்கணும். ஸ்பெஷல் மசாலாவுக்கு அரை வதக்க வேண்டியதெல்லாம் வதக்கியாச்சு. இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கிறணும். முந்திரியையும் தேங்காயையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடுவோம். இந்த வறுத்தரைக்கிற மசாலாவெல்லாம் சேர்த்து அதையும் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறணும். அந்த வறுத்தரைக்கிற மசாலாவோட தக்காளியையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இந்த வறுத்தரைச்ச மசாலாவோட தக்காளியும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. அப்புறம் தேங்காயும் முந்திரியும் சேர்த்து அரைச்ச விழுது இங்கே இருக்குது. குக்கரை வச்சுக்கிறேன். ஒரு 50 கிராம் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சோம்பு, 2 பட்டை, ஒரு இலை, ஒரு கல்பாசி இதை போட்டுக்கிறேன். இதோட சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, அதையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து இதில் மட்டனை சேர்த்துக்கிறேன். கறி வதங்கி இருக்கும் போதே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். அதோட 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். கறி வதங்க அந்தட்டிக்கும் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் காஷ்மீரி சில்லி தூளும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா அந்த கறியில் சார்ந்து வர்ற வரைக்கும் கலக்கி விட்டுக்குருவோம். அந்த கறியோட இந்த மசாலாக்கெல்லாம் சார்ந்து வர்றந்தன்னைக்கும் கிண்டி விட்டுக்குருவோம் ஒரு நிமிஷம். நல்லா வதங்கி மசாலாலாம் கறியில் சார்ந்துருச்சு. இப்போ வந்து இந்த வறுத்து அரைச்சோம்ல தக்காளி, இந்த சோம்பு, சீரகம், மிளகு அந்த இதெல்லாம் ஊற்றிக்கிடுவோம். இப்போ வறுத்து அரைச்ச மசாலா போட்டு நல்லா அது கொதிக்கணும். முந்திரியும் தேங்காயும் சேர்த்த விழுது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இதை மூடி வச்சுருவோம். கல்யாணம் விட்டு mutton gravy ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி வச்சுட்டு வெயிட் போட்டுட்டு விசில் வந்ததும் குறைச்சி வச்சு 10 நிமிஷத்தில் அமர்த்தணும். இப்போ வெயிட் போட்டுக்கிடுவோம்.
இப்போ 10 நிமிஷம் ஆகி ஸ்டீமும் அடங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கல்யாண வீட்டு mutton gravy ஜோராக ரெடி ஆயிருச்சு mutton gravy. இப்போ இந்த மட்டன் கிரேவியை பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ கல்யாண வீட்டில் வைக்கிற mutton gravy சுவையாக ரெடி ஆயிருச்சு. மட்டன் கிரேவியை என் பையன் சாப்பாட்டில் போட்டு டேஸ்ட் பண்ணி காமிப்பாங்க. இது வந்து சாப்பாட்டில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. இட்லி தோசை சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும்.
மட்டன் ரொம்ப நல்லா இருக்குது. அதோட அந்த கிரேவி விசேஷ வீட்டில் சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங்.
இப்போ கல்யாண வீட்டு mutton gravy இது மாதிரி வறுத்தரைக்கிற மசாலாலாம் சேர்த்து நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். வணக்கம்.